ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சுற்றுலா பார்க்கலான்னா, நாங்கள் பிச்சாவரத்துக்கு காரில் கிளம்பிட்டோங்க. போய்க்கிட்டே இருக்கிறோம். அங்கே போய் இறங்கியாச்சு பிச்சாவரம். அங்கே வந்து போட்டிங்கில் போகலாங்கிறதுக்காக எல்லோரும் ரெடி ஆகிட்டோங்க. போட்லையும் ஏறி உக்காந்தாச்சு. இது எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா, கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற சிதம்பரம் பக்கத்தில் இருக்குங்க பிச்சாவரம்ங்கிற இடம். இந்த boating பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குங்க. இதில் வந்து மோட்ரு போட் ரெண்டுமே வச்சுருக்காங்க. ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணலாம். ரொம்ப அருமையான இடம். நல்ல காட்டுக்குள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா சூரிய ஒளி அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் போய் அந்த இடத்த பார்த்து வாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அங்கேருந்து கிளம்பி அப்படியே பூம்புகார் போயிடலான்ட்டு கிளம்பிட்டோங்க. அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தான். அங்கேருந்து பூம்புகாருக்கு கிளம்பி போயாச்சுங்க. அங்கே பார்த்திங்கன்னா அப்படியே கடற்கரையில் நடந்துக்கிட்டு அவ்வளோ ஒரு அழகுங்க. பார்த்திங்கன்னா அது இது வந்து பார்த்திங்கன்னா கடை இது எங் எங்கே சந்திக்கிற இடம்னா, காவேரி நதி வந்து கடலோட சமிக்க சங்கமிக்கும் இடம் தாங்க இந்த அருமையான ஒரு சுற்றுலா தடம் பூம்புகாருங்க. நான் வேறு ஒன்றும் அங்கே வந்து சுற்றுலா சுற்றி பார்க்குறதுக்கு இல்லைன்னாலும் அந்த அமைதியான சூழ்நிலை, அந்த கடற்கரை அழகு, அந்த மாலை நேரம், அந்த சூரிய ஒளி காட்சி, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. அப்படியே கடற்கரை பக்கமாக அப்படியே நடந்து வந்துட்டு அந்த கடற்கரை காற்று ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது வந்து நமக்கு பிச்சாவரம் boating ஏரியா. இங்கே வந்து பக்கத்தில் வந்து அப்படியே ஆன் the வேல போகும்போது பூம்புகாரும் பார்த்துட்டு போயிடலான்ட்டு தாங்க வந்தோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அங்கே வந்து அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ரெண்ட்ஸுங்களோடு இருந்து பேசிட்டு அப்படியே கிளம்புனோங்க. கடற்கரையில் அப்படியே அது தண்ணி அதை கால் வைக்க விட மாட்டேங்கிறாங்க. இருந்தாலும் அதில் கொஞ்ச நேரம் அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசிட்டு அப்படியே நடந்து வந்தோங்க. செம்மையாக இருந்துச்சு. ஒரு ஒன் வீக் தங்கியிருந்தோம் கும்பகோணத்தில். அப்போ தாங்க இந்த இடங்கள்லாம் போயிட்டு வந்தோம். கோயில் ஸ்தலங்களுக்கெல்லாம் ஒரு நாள் போயிட்டு அப்படியே இந்த பூம்புகார், இந்த பிச்சாவரம் boating இதெல்லாம் பார்த்துட்டு.